வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? நலமாக இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்று நாம் சிந்திப்பது நன்றி சொல்வது அவசியமா? நன்றி சொல்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், கட்டாயம் அப்படின்னு என் திருவள்ளுவர் செய் நன்றி அறிதல் அப்படின்னு சொல்லி ஒரு தனி அதிகாரத்தையே வைத்து நமக்கு அறிவுரை சொல்கிறாரு. ஆகையினால் ஐயனுடைய அறிவுரையை நாம் பின்பற்றியே ஆக வேண்டும். இப்போ அந்த வகையில் நன்றி அப்படின்னு சொன்னால் அதோடைய மதிப்பு எவ்வளவு, எங்கெங்கெல்லாம் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ சிந்திக்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறோம், ஒரு சிலர் ஒரு சிறிய சிறிய செயல்பாட்டுக்கு கூட நன்றி சொல்கிறாங்க. அதுவும் வந்து சிறியவர்கள், சின்ன குழந்தைங்க கூட thanks uncle அப்படி சொல்கிறாங்க. அது வந்து நமக்கு சொல்கிறதுக்கு கேட்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்புறம் பெரியவங்களும் சொல்கிறாங்க நன்றிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதாச்சும் ஒன்று நம்ம அவங்க தொலைச்சி போடுறாங்க, இல்லை கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா நான் நன்றிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ரொம்ப நல்ல ஒரு செயல்பாடு. நன்றி சொல்கிறோம் இல்லையா? அப்போ எது எதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐயன் வந்து ஒரு சிறிய அறிவுரை சொல்கிறாரு. அதாவது திணை துணை நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வார் பயன் தெரிவார். நீங்கள் செஞ்சது ரொம்ப ரொம்ப சிறிய உதவி இருந்தாலும் அதனுடைய பலனை அனுபவிப்பவர்கள் அதை மிக பெரிதாக எடுத்துக்கொள்வார்கள். அது வந்து இடம் பொருள் சார்ந்தது. இப்போ வந்து ஒரு சிலருக்கு அந்த ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் அப்படிங்கிற ஒரு பண மதிப்பு பெரியதாக இருக்கலாம். இன்னொருவருக்கு அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபாயெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, நூறு இரநூறுங்கிறதே வந்து ரொம்ப சிறியதாக இருக்கலாம். அது மாதிரி ஒரு பெரிய சிக்கல், அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து ஒரு சின்ன உதவி பண்ணுறார். எங்கேயுமே வந்து தொடர்பு கொள்ள முடியலை, ஒரு அவசரம். அந்த நேரத்தில் ஒருவர் வந்து அந்த செல்ஃபோன் அலைபேசியை கொடுத்து இந்தாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அதை செஞ்சாங்கன்னு சொன்னால் அது பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா இப்போ ஏன்னு கேட்டால் எல்லோருமே ஃபோன் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ ஏதோ ஒரு வகையில் ஒன்று அந்த ஃபோனில் சார்ஜ் தீர்ந்திருக்கலாம், பேட்டரியினுடைய சார்ஜ் தீர்ந்திருக்கலாம், அல்லது அதுக்கு ரீசார்ஜ் செய்ய மறந்திருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரணம்.
அந்த நேரத்தில் வந்து ஒருத்தர் உதவி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதை மறக்கவே மாட்டாங்க. அதுக்கு வந்து என்ன செய்யணும், அந்த சிறிய உதவியை பெரியதாக அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அந்த உதவி மட்டும் செய்யலைன்னு சொன்னால் பெரிய சிக்கலாகி போயிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. இப்போ இது மாதிரி நிறைய சொல்லலாம், நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஆகையினால உதவி வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அது செய்கிற இடத்த பொறுத்து அது மிகப்பெரியதாக எடுத்துக்கொள்ளப்படும். ஆகையால் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி நல்ல செயல்பாடுகளை நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. அது அந்த உதவியினுடைய அளவு சிறியதாக இருக்கலாம், பெரிதாக இருக்கலாம். அதை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை மறக்கிறது நல்லதல்ல. அவர்களுக்கு பதிலுக்கு நாம் நன்றி சொல்லணும். ஆனால் நன்று அல்லது நல்லது அல்லதை இப்போ யாரோ ஒருத்தர் தெரிஞ்சோ தெரியாமல் உங்களுக்கு ஒரு தீங்கு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை அப்போவே மறந்துடுங்க அப்படின்னு ஐயன் அருமையாக அறிவுரை சொல்கிறாரு. அப்படி இல்லாமல் நீங்கள் அதை நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் அன்று நாள் முழுவதும் உங்களுக்கு டென்ஷன், பல சிக்கல்கள் வந்து சேரும். ஒரு சின்ன பிரச்சனைகள் அப்படி நாள் முழுவதும் பெரிய பெரிய பிரச்சனைகள் கொண்டே விட்டுரும். அதனால தான் வந்து ஐயன் வந்து அருமையாக அறிவுரை சொல்கிறாரு, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லதே அன்றே மறப்பது நன்று, அப்போவே மறந்துடணும் அப்படின்னு நாம் வந்து இந்த குறள் மூலமாக நாம் அருமையாக தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த வகையில் எங்களுடைய இருபத்தி ஐந்தாவது திருமண நாள், twenty fifth wedding day, silver jubilee wedding day கடந்த பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் நாள் கொண்டாடணும். பெரிய அளவில் ஒன்றும் கொண்டாடலை. என்ன செஞ்சோம், அன்னைக்கு வந்து புதிய ஆடைகள் உடுத்திக்கிட்டோம். எளிமையான ஆடைகளை உடுத்திக்கிட்டு சித்தார்த்தா முதியோர் இல்லம் சென்று அவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவிகளை செஞ்சு அவர்களோடு சில நிமிடங்கள் கழித்தோம். அதில் வந்து ஒரு மனதுக்கு மகிழ்ச்சியான ஒரு செயல்பாடு, பக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இனிப்பு கொடுத்து இப்படி தான் கொண்டாடுறோம். ரொம்ப எளிமையாக கொண்டாடணும். அந்த இருபத்தி ஐந்தாவது திருமண நாளுக்கு ஏராளமான உறவினர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கத்தினர் வாழ்த்து சொல்லி எங்களை மகிழ்வித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் அப்போதைக்கு எப்போ முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டோம். இப்போ தொலைவில் இருக்கிறவங்களுக்கு காணொளி மூலமாக, வலைத்தளங்கள் மூலமாக வாழ்த்து சொன்னவங்களுக்கு நாம் வந்து பதிலுக்கு இந்த வலைத்தளங்கள் வாயிலாக தான், இந்த காணொளி வாயிலாக தான் நாம் நன்றி சொல்ல முடியுது.
அது உடனே சொல்ல முடியல அப்படிங்கிறதும் கொஞ்சம் காலம் தாழ்த்தி சொல்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். இருந்தாலும் நேற்று வரைக்கும் கூட ஒருத்தர் வாழ்த்து சொல்லிகிட்ருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கு நம்ம வந்து இந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டு அதற்காக இந்த பதிவு. இப்போ நான் மட்டும் சொன்னால் பத்தாது, துணைவியாரும் வந்து சொல்கிறாங்க.
அனைவருக்கும் மிக்க நன்றி.
ஆக நன்றி வந்து அவசியம் சொல்ல வேண்டும். அது சிறிதாக இருந்தாலும் சரி, பெரிதாக இருந்தாலும் அது செய்யப்படுகின்ற இடத்தை பொறுத்து அதனுடைய மதிப்பு வந்து அமையும். அது எப்படி இருந்தாலும் வந்து நம்ம என்ன செய்யணும், நன்றி சொல்லணும். அது வந்து ஒரு நல்ல பழக்கம். அதான் ஏன் சொல்கிறாரு, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீ ஒழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்ல பழக்கங்கள் என்றைக்குமே வந்து நமக்கு நன்மையை கொடுக்கும், தீய பழக்கங்கள் என்றுமே தீமையை கொடுக்கும். ஆகையினால் நமக்கு ஒரு சிறிய உதவி ஒருவர் செய்தால் நாம் என்ன செய்யணும், பதிலுக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு பண்பாட்டை நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி நன்றி சொல்லலைன்னா என்னாகும் அப்படின்னு ஐயன் சொல்கிறார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. நீங்கள் எந்த வகையான உதவிகள் உங்களுக்கு செய்கிறாங்க, நீங்கள் வந்து அவங்களுக்கு திருப்பி செய்யலை, அதெல்லாம் பரவாயில்ல, அது அவரவர் சூழ்நிலை சூழ்நிலையினால் பதிலுக்கு வந்து நன்றி சொல்ல முடியாமல் இருக்கலாம், அதாவது உதவி செய்யாமல் இருக்கலாம். ஆனால் ஒருவர் செய்த உதவிக்கு பதிலுக்கு நன்றி சொல்ல மறந்தால் அவருக்கு மன்னிப்பே கிடையாது. அது ஒரு பெரிய குற்றம் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். ஒருவர் ஒரு உங்களுக்கு உதவி செஞ்சால் நீங்கள் பதிலுக்கு அவருக்கு உதவி செய்யலாம், செய்யாமல் போகலாம், அது ஒன்றும் பெரிய செயல்பாடு இல்லை. ஆனால் அந்த உதவிக்கு நீங்கள் கட்டாயம் நன்றி சொல்ல வேண்டும். அப்படி சொல்லேன்னு சொன்னால் உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது, அது ஒரு பெரிய குற்றமாகிவிடும் அப்படின்னு ஐயன் அறிவுரை சொல்கிறாரு. ஆகையினால் இந்த பதிவு மூலமாக நாம் தெரிந்து கொள்வது, நாம் ஒரு நமக்கு ஒருவர் உதவி செய்தால் அவருக்கு பதிலுக்கு நாம் நன்றி சொல்வது அப்படிங்கிறது கட்டாயம், அது தலையாய கடமை அப்படிங்கிறத அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த நேரத்தில் எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக என்னுடைய சார்பாகவும் என்னுடைய துணைவியார் சார்பாகவும் இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். இதுபோல் ஏராளமான திருக்குறள் விளக்கம் பல செய்திகளுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க, மற்றவங்களுக்கும் பயன்படுத்தும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.